வணக்கம். எடப்பாடி பழனிசாமியும் சரி ஓபிஎஸும் சரி பாஜக சொல்கிறத கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட அதிருப்தி ஓட்டுகளை பிரிக்க சொல்லி எடப்பாடி பழனிசாமி தனியாக ஒரு டீமாக செயல்படு அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு உத்தரவு கொடுத்த மாதிரி ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து திரும்பவும் பிரதமராக மோடி தான் வரணும்னு சொல்லிட்டு அவர் வந்து நாசமாக போயிட்டுருக்கார். காரணம் வந்து அவங்கள நம்புறாரு, பாஜகவை நம்புறாரு. ஆனால் பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமான ஒரு உதவியை செஞ்சுட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் தெளிவாக எல்லாருமே பேசுகிறாங்க. காரணம் வந்து பாஜகவோட அவங்க எதிர்ப்பு மனநிலையை காட்டி சிறுபான்மையினர் ஓட்டு, அதே போல் வந்து பாஜகவோட அதிருப்தி ஓட்டுகள் திமுக பக்கத்து போயிடக்கூடாது, எடப்பாடி பக்கத்து வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமியை பாஜக எதிர்ப்பு மாதிரியே காட்ட வச்சு பாஜகவோட அதிருப்தி ஓட்டுகளை வாங்குறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா கொடுத்த அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமியை திரும்பவும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி செய்ய மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை தனியாக தான் நிற்க வைப்பாங்க. அதே போல் ஓபிஎஸ்ஸை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவாங்களான்னு பார்த்தா அதுவும் டவுட்டு தான். ஓபிஎஸ்ட்ட என்ன சோர்ஸ் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரா? அது கிடையாது. முன்னாள் முதலமைச்சரை அது மட்டும்தான் இருக்குது அவர்கிட்ட. மற்றபடி வேறு ஒன்றுமே அவர்கிட்ட செல்வாக்கு அப்படிங்கிறது தொண்டர்கள் பலம் இருக்குது. அந்த தொண்டர்கள் பலத்தை இவர் வந்து பாஜகவுக்கு வந்து தாமரை சின்னத்தில் நின்று அவர் வந்து ஜெயிச்சு காட்டட்டும், ஜெயிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் பாஜக மேலிடம் இருக்குது. இது வந்து எப்படி ஓபிஎஸ் ஒத்துக்குவார்? ஓபிஎஸ்ஸை நம்பி ஒரு 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் இருந்தால் அவருடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனம் ஆகிடும் அப்படிங்கிறதுல ஓபிஎஸ் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அப்படியே வந்து கட்சி இப்போ ஆரம்பிக்கவும் முடியாது. அவர் வந்து சொல்கிறாரு, ரெட்டையிலை சின்னத்தில் தான் நான் நிற்பேன், என்ன சின்னத்தில் நீங்கள் நிற்பீங்க அப்படின்னு வந்து பாஜக கேட்கும்போது இவர் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் நிற்பேன், நீங்கள் உதவி செஞ்சால் என்னால் நிற்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ரெட்டை இலை சின்னம் எப்படி அவருக்கு கிடைக்கும்? கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லையே. நீதிமன்றங்கள் எல்லாமே எடப்பாடிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாச்சு, எடப்பாடிக்கு சாதகமாக கொடுத்தாச்சு. ஒரு சிவில் சூட்டு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஏகப்பட்ட வழக்குகள் வந்து சிவில் சூட்டில் கிடக்குது. இதில் போய் இடைக்கால உத்தரவு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு மனு தாக்கல் பண்ணி இடைக்கால உத்தரவு கொடுங்க, நான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் கேட்டார் அப்படின்னா அது கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா இடைக்கால உத்தரவுங்கிறது வந்து மெயின் கேஸே வந்து பாதிக்கும் அப்படிங்கிறனால கொடுக்க மாட்டாங்க. சிவில் சூட்டு முடியட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் ரெட்டை இலை சின்னமே இருக்குது. எப்படி வந்து ஓபிஎஸ் வந்து அதை முடக்க முடியும்? பாஜக நினச்சா முடக்கலாம். பாஜக தான் எடப்பாடிக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. இந்த மாதிரி சமயத்தில் ஓபிஎஸ்ஸை வந்து 2 தடவை பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். இங்கே பல்லடத்துலேயும் சரி, நெல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்துலையும் சரி சந்திக்க முயற்சி பண்ணார். அப்பையும் வந்து ஓகே சொல்லவே இல்லை. என்னென்னா கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தாமல் நீங்கள் பிரதமரை சந்திக்கிறது தப்பு, பிரதமரை சந்திக்க முடியாது, கூட்டணியெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதோட ஓபிஎஸை விட வாக்குகள் கம்மியாக வச்சிருக்க கட்சிகள் எல்லாத்தையும் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ஸ்டேஜில் ஏற்றுறாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கான முக்கியத்துவத்தை கொடுக்கவே இல்லையே அப்படிங்கிறது இப்போ கேட்கும்போது, ஓபிஎஸ் என்ன கட்சி வச்சிருக்கிறாரா? அவர் இப்போ சும்மா தானே இருக்கிறாரு, அவர்கிட்ட என்ன கட்சி இருக்குது? அதிமுகவும் கிடையாது. இப்போ ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவிக்குமே எடப்பாடி பழனிசாமி 12ஆம் தேதி கேஸ் போட்டு வச்சிருக்கிறாரு. 12ஆம் தேதி வருது. அதில் போய் அவர் என்ன சொல்ல போகிறாரு, அதில் என்ன தீர்ப்பு வரப்போகுது? ஒருங்கிணைப்பாளரையும் பயன்படுத்தக்கூடாது, ஏற்கனவே சின்னத்தையும் கரவேட்டியும் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளர் பதவியுமே பிடுங்கி விட்டுருவாங்க போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஓபிஎஸ்ஸை வந்து அப்படியே ஒரு நெருக்கடியை கொண்டாந்து விட்றாங்க. பாஜக தனக்கு ஆதரவு கொடுக்கும், பாஜக தன்னை மிகவும் ஆதரிக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஓபிஎஸ் இன்னமும் இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலேயே பாஜக ஓபிஎஸ்ஸை ஆதரிக்கவே இல்லை. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மறைமுகமாக தான் எடப்பாடியை வச்சு திமுகவை அழிக்க நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் அதிமுகவையும் அழிக்க நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ பொதுச் செயலாளர் ஆகிட்டார், அவர் கையில் ரெட்டை இலை சின்னம் இருக்குது அப்படின்னாலும் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25% ஓட்டுகள்லாம் வாங்கி ஆகணும், ஓட்டு பெர்சன்டேஜ் வாங்கி ஆகணும். ஆனால் வாங்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட அவர் வந்து 29-30 தொகுதிகளை வந்து தான் ரெட்டை இலை சின்னத்தை போட்டி போட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. 20% வாங்குவாரா அப்படிங்கிறது டவுட் இருக்குது. பாமகவோட ஆதரவு வேணும், பாமக என்ன நிலைப்பாட்டு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே சமயத்தில் பாஜகவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து எப்படியா இருந்தாலும் ரெட்டை இலக்கில் வாங்கணும், அண்ணாமலை சொல்கிற மாதிரி 25% நாங்கள் தொட்டுட்டோம் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னம்னா பாமக வந்து பாஜக சைடு வரணும் அப்படிங்கிறதுல அவங்களும் தெளிவாக இருக்காங்க. ராமதாஸும் பாஜக சைடு போகிறதுக்கு முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஓபிஎஸ்ஸையுமே வந்து அவருடைய வாக்கு வங்கியில் பாஜக பக்கத்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவோட சின்னம் தாமரையில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிடிவி தினகரன் தனியாக கட்சி வச்சிருக்கிறாரு, அவருக்குன்னு தனியாக சின்னம் இருக்குது, அவர் அவர் சின்னத்தில் நிற்கட்டும் அப்படிங்கிறனால தான் ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையுமே வந்து பேச்சுவார்த்தைக்கு இன்னும் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்தில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. சுயேட்சையாக நிற்கலாம். சுயேட்சையாக நின்று எந்த சின்னத்தை வாங்கி அவருக்கு கொடுக்குற வேட்பாளர்களுக்கு எந்த சின்னத்தில் நிற்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. அது வந்து பாஜக என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பெஸ்ட்டாக என்ன செய்யணும், ரெண்டு பேருமே சேர்ந்து தனியாக கலங்காங்கிறது நல்லது. ஏன்னா பாஜகவை இனிமேலும் நம்பி செயல்பட்டு காலியாகிறத விட தனியாக நிற்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.